ஈரான் உயர்மட்ட ராணுவ தலைவர் படுகொலை. நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக போரிட்டவர் குண்டு வீசி படுகொலை செய்த இஸ்ரேல். ஈரானின் வெளிநாட்டு எதிரிகளை கையாளும் இஸ்லாமிய புரட்சி இராணுவத்தின் மூத்த அதிகாரி முகமது ரீசா சஹேதி இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் பாலஸ்தீன விவகாரங்களை கையாளும் ஈரானின் அல் குத்ஸ் இராணுவத்தின் தலைவராக இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அன்றைய பாலஸ்தீனில் பிறந்தார் முகமது ரீசா சாஹேதி. தனது இருபது வயதில் அல் குத்ஸ் இராணுவ பிரிவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஐஆர்ஜிசி எனப்படும் இஸ்லாமிய புரட்சி இராணுவம் ஈரானுக்கு வெளியே பாலஸ்தீன், சிரியா மற்றும் லெபனானில் நிலவும் பிரச்சினைகளை எதிர்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. இதில் அல் குத்ஸ் பிரிவு பாலஸ்தீன பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகிறது. இந்த அல் குத்ஸ் இராணுவத்தின் மிக முக்கிய தலைவராக அறியப்பட்ட முகமது ரீசா சாஹேதி ஐஆர்ஜிசியின் துணைத் தலைவராகவும் பதவி வகித்தார். அவர் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஆறு வரை ஐஆர்ஜிசியின் விமானப்படை தலைவராகவும் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை தரைப்படை தலைவராகவும் பதவி வகித்தார். பிரிகேடியர் ஜெனரலாக ஒரு உயரடுக்கு படையை சிரியாவின் மீதான போரின் போதும் ஈராக் மற்றும் ஈரானின் இடையே நடந்த யுத்தத்தில் வழிநடத்தினார். நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக பாலஸ்தீன் விடுதலை குழுக்களுக்கும் ஐஆர்ஜிசிக்கும் சேவை செய்து வந்த பிரிகேடியர் முகமது ரீசா சாஹேதி இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தின் மூலம் தனது அலுவலகத்தில் இருக்கும்போது படுகொலை செய்யப்பட்டு வீர மரணமடைந்துள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஆறு ஏவுகணைகள் வீசப்பட்ட நிலையில் அவருடன் இருந்தவர்களும் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட காசா நிலப்பகுதியில் நடத்தி வரும் போரை தொடர்ந்து சிரியா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பல ஐஆர்ஜிசி அதிகாரிகளை குறிவைத்து படுகொலை செய்து வருகிறது. தற்போது ஈரானின் முக்கிய அதிகாரி கொல்லப்பட்ட சம்பவம் மத்திய கிழக்கை உலுக்கியுள்ளது. இதற்கு ஈரான் கடும் பதிலடி கொடுக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த தாக்குதலில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என அமெரிக்கா விளக்கமளித்துள்ளது.